ஒரு காலத்துல கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொன்னீங்கனாலே போராட்டம், போராட்டம், போராட்டம். இந்த கம்யூனிஸ்ட் கட்சினா போராட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தாங்க ஞாபகத்துக்கு வரும். அப்படியாப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இப்ப எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு இடத்துலயும் பாத்தீங்கன்னா மாமா வேலை செய்வதற்கு, புரோக்கர் வேலை செய்வதற்காகவே அந்த கட்சி அலுவலகம் வந்து திறந்து வைத்தாற் போல வந்து அது மாதிரியான ஒரு அறிக்கைகளை விட்டுட்டு இருக்காங்க தான் நம்ம சொல்லணும். முக்கியமா பாத்தீங்கன்னா சமீபத்தில் Nellai மாவட்டத்தில் நடந்த ஒரு சம்பவம் வந்து பரபரப்பாவே தமிழ்நாட்டுல வந்து பேசப்படுதுன்னு சொல்லணும். முக்கியமா பாத்தீங்கன்னா அங்க Nellai மாவட்டத்துல சாதி மறுப்பு திருமணம் ஒரு ஜோடிக்கு செஞ்சு வச்சதால பெண் வீட்டாரால அந்த அலுவலகம் வந்து மிக கடுமையான முறையில வந்து சேதப்படுத்தப்பட்டதுன்னு சொல்லணும். இதை கண்டித்து கம்யூனிஸ்ட்காரங்க வந்து எல்லா மாவட்டத்திலையும் இது மாதிரி ஒரு போராட்டம் பண்ணியிருந்தாங்க. அந்த போராட்டத்துல மிஞ்சி மிஞ்சி போனா 10 பேர் கூட இல்லை அப்படிதான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு தேஞ்சு போன ஒரு கட்சியா இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இப்ப திமுக அப்படிங்கிற ஒரு முதுகுல சவாரி செஞ்சு நானும் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு இருப்பை வந்து தங்களோட இருப்பை தொடர்ச்சியா காட்டிட்டு தான் இருக்காங்க. இந்த வகையில பாத்தீங்கன்னா Nellai யில் நடந்த அந்த சம்பவம் வந்து மிக பெரிய பெரிய அளவுல பரபரப்பாகவே பேசப்பட்டது. இது மாதிரியான பரபரப்பான சம்பவம் வந்து நடந்து முடிந்தது மறுபடியும் கம்யூனிஸ்ட் அலுவலகத்துல இருந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டாங்க. சாதி மறுப்பு திருமணம் செய்வதற்கு எங்கள் அலுவலகம் 24 மணி நேரமும் திறந்தே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. நெட்டிசன்ஸ், அதாவது சமூக வலைதளம் இதை பத்தி நெட்டிசன்ஸ் மிகப்பெரிய அளவுல கிண்டல் கேலியமா தான் பண்ணிட்டு இருக்காங்க. மாமா வேலை செய்யறதுக்கு எதுக்குடா 24 மணி நேரமும் நீங்க கதவை திறந்து வச்சுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பும், புரோக்கர் வேலை வந்து இப்படியும் செய்யலாம் போல அப்படிங்கிற மாதிரி இன்னொரு தரப்பும் வந்து தங்களோட நகைச்சுவையான கலந்த கண்டனத்தை வந்து தெரிவிச்சுதான் இருக்காங்க. ஒரு காலத்துல கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொன்னோடனே நம்ம பேருந்துல அதை போகும்போது, அதாவது நாங்கள் காலேஜ் படிக்கும்போது பஸ்ல தான் போவோம், அரசு பஸ்ல. அந்த பஸ்ல வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளோட பேச்சை வந்து நாங்கள் கேட்டிருக்கோம். அவர் ஒரு உண்டியலை வைத்துக் கொண்டு அவர்கள் பேசிய அந்த உணர்ச்சி பொங்கமான பேச்சுகள்லாம் இப்ப காணாம போயிட்டேன்னு சொல்லலாம். ஏன்னா திமுக கூட முதுகுல சவாரி செஞ்சு கோடி கோடியா எல்லாம் அவங்க வந்து இப்ப வாங்கிட்டு இருக்காங்க, பொட்டி பொட்டியால தான் வாங்கிட்டு இருக்காங்க. அது மாதிரியான ஒரு விஷயம் தான் வருது. அதாவது தற்போது மிகப்பெரிய அளவுல வந்து காய்கறி விலையேற்றம் இருக்கு, கரும்பு விலைக்கு சரியான விலை இல்லை, அப்புறம் நெல்லுக்கும் சரியான விலை இல்லை. இதை பத்தி ஒரு அறிக்கை கூட இது இருக்க கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்து ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அதுக்கப்புறம் வந்து மது, கஞ்சா, குட்கா, லாட்ரி, மணல் கடத்தல், இது பத்தி ஒரு வார்த்தை கூட கம்யூனிஸ்ட் கட்சியால இது வரைக்கும் சுத்தமா செயல்படுத்தப்படவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டன அறிக்கை கூட விடலைன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து போராட்டம், அது கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொன்னாலே போராட்டம் தான். அந்த போராட்டமே வந்து தமிழக கம்யூனிஸ்ட் கட்சி வந்து மறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு ரீதியில தான் இப்போ வந்து தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் வந்து அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளது தான் நம்ம சொல்லணும். திமுக ஆட்சியில எவ்வளவோ அராஜகங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. அதை பத்தி ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து ஒரு வார்த்தை கூட ஒரு அறிக்கையாவோ ஒரு போராட்டமோ இதுக்கு வந்ததே இல்லை தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இப்ப என்ன சொல்றேன், மாறாக, அதாவது இந்த போராட்டத்திற்கு மாறாக எங்களது முழு நேர வேலை வந்து மாமா வேலை செய்வது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து நெட்டிசன்கள் வந்து கிண்டல் அடிச்சுட்டு தான் இருக்காங்கன்னு சொல்லணும். பொதுமக்களின் இன்னொரு தரப்பு வந்து என்ன மாதிரியான விஷயம் சொல்றாங்கன்னா, உங்களுடைய கம்யூனிஸ்ட் அலுவலகத்தை வந்து தாக்குறதுக்கு இந்த அளவுக்கு நீங்க கோபப்படுறீங்களே, இந்த அளவுக்கு நீங்க போராட்டம் பண்றீங்களே, ஒரு குடும்பத்தையே சிதைத்து அந்த குடும்பத்திலிருந்து கண்ணீர்ல அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த அப்பா அம்மா வந்து காலில் விழுந்து கெஞ்சுவாங்க. உங்க மன இறக்கமே இல்லாம கல்லு மாரி உக்காந்துருப்பாங்க ஒருத்தவங்க. இது மாதிரி ஒரு குடும்ப அமைப்பையே நீங்க சிதைச்சிட்டு வந்து ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் பண்றீங்களே, அப்பனா அந்த குடும்பத்தாருக்கு எவ்வளவு கோபம் இருக்கும். நீங்க போராட்டம் பண்றீங்கல்ல, அந்த குடும்பத்தாருக்கு எவ்வளவு கோபம் இருக்கும். அப்பனா அவங்க குடும்பத்தார் பண்ணது சரிதானே? அவங்க குடும்ப அமைப்பையே நீங்க சிதைக்கிறீங்களே. அவங்க குடும்பம் வந்து சின்ன வயசுல இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பொண்ணை வளர்த்துருப்பாங்க. இது அனைத்துமே சிந்திக்காம நீங்க வந்து 24 மணி நேரமும் உங்களுடைய அலுவலகம் திறந்து இருக்குன்னு சொன்னீங்கன்னா, கண்டிப்பா அந்த விஷயத்துக்கு எதிராகவும் பொதுமக்களும் சரி, பெண் வீட்டாரும் சரி, ஆண் வீட்டாரும் சரி, யாரோட எதிர்ப்பை மீறி நீங்க கல்யாணம் பண்ணாலும் அதுக்கு உண்டான எதிர்வினையும் கண்டிப்பா நீங்க சந்திச்சே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் இருக்கும். கண்டிப்பா இதுக்கு வந்து நீங்க ஒரு ஒரு ஸ்டார்ட், அதாவது இதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியை வந்து Nellai யிலிருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மீண்டும் இது மாதிரியான பல்வேறு சம்பவங்கள் நடந்தால் கண்டிப்பா அதுக்கு எதிர்வினை கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிற ரீதியில வந்து பொதுமக்கள் அந்த அதோடைய சமூக வலைதளத்தை வந்து தொடர்ச்சியா பதிவிட்டு வர்றதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.